Hi hello guys, welcome to Ela Photography. நம்ம இப்போ வந்துட்டு kannapuram மாட்டு சந்தைக்கு போயிட்டுருக்கோம். நம்ம பக்கத்தில் நெருங்கி வந்துட்டோம். ரோடு தெரியுதா? அதுதான் kannapuram மாட்டு சந்தைக்கு பக்கத்தில் நம்ம வந்துட்டோம். மெயின் ரோடு இது. இப்போ அங்கே போயிட்டு நம்மளுடைய காணொலியானது தொடங்க போகிறது. Wait and watch, come on. நம்ம மாட்டு சந்தைக்கு வந்துட்டு அதுக்கு முன்னாடி கடைகளை பார்த்து விட்டு செல்லுவோம். மாடுகளுக்கு தண்ணி வச்சுருக்காங்க. கால்நடை மருந்தகம் இங்கேயே இருக்குது.
எடுங்க எடுங்க, நீங்கள் எடுங்க, தப்பு இல்லை. இங்கே வாப்பா, பேட்டி கொடுப்பாரு. இது வீடியோ எடுக்க. நான் நேற்றா கொடுத்துட்டு வா.
எத்தனை நாள்ண்ணா இருப்பீங்க?
நான் ஒரு பத்து நாள் இருப்பேன்ப்பா.
பத்து நாள் இருப்பீங்களா? கில்ல அங்கே வச்சுருக்காங்க. கோயில் அங்கே இருக்குது. வாங்க அப்படியே கோயிலை போய் ஒரு பார்வை பார்த்துட்டு போயிடலாம். kannapuram தேர் இந்த இதில் தான் இருக்குது. இதில் இங்கே பாருங்கள், ரெண்டு மாடு, வண்டி மாடுகளா என்னன்னு தெரில. இல்லை பசு மாடு. கடையில் இப்போ தான் வந்திருக்கு. ஒன் டைம் ஃப்ளக்ஸ் வச்சுன்னா ஒன் டைம் ஒன்றே காணோம். இங்கேயும் நைன்டி கிட்ஸ் மிட்டாய்கள் இருக்குது. அல்வா பாருங்கள் எவ்வளோ முந்திரி போட்டு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு.
இனிப்பு முறுக்கு, நேந்திரம்பழ சிப்ஸு, அனைத்து வெரைட்டி ஸ்வீட்ஸ் அண்டு காரம் எல்லாமே இருக்குது. சரியாக இங்கே kannapuram மாரியம்மன் கோவிலிருந்து நத்தக்கடையூருக்கு பதினாறு கிலோமீட்டர் போட்டிருக்கு. இங்கெல்லாம் பார்த்தா கடை வந்துட்டுருக்கு. கடை வந்துடும். ஓலப்பாளையம், இது ஓலப்பாளையம் தான், ஆனால் kannapuram மாட்டு சந்தைன்னு சொல்லுவாங்க. அந்த பக்கம் இருக்கிற ரோட்டில் தான் வந்து kannapuram இருக்குது. இதுவும் ஸ்வீட் கடை, பொடிக்கடலை எல்லாம் இருக்குது. மாட்டு கட்டக்கூடிய கயிறு, திருகாணி எல்லாமே இங்கே கிடைக்குது. மாட்டை அடித்து கட்டக்கூடிய அனைத்தும் இங்கே கிடைக்கும்.
பட்டா நம்பர் வந்து ஆயிரத்தி ஐநூறு. சும்மா கேமரா எடுக்கிறாரு, என்னை எடுத்துட்டு போக சொல்லி விட்றாரு. பேட்டி நீங்கள் எப்படி கொடுப்ப?
நீங்கள் பேட்டி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கலாம், கேள்வி எங்களுக்கு கேட்க தெரியும். ஆமாங்கண்ணா, யூடியூப் சேனல். கட்டல் கயிறுங்களா அது?
என்ன யூடியூப் நேற்று
நேற்று நம்ம ஸ்டார்ட் பண்ணீங்களா? எத்தனை நாள் வரைக்கும் இருப்பீங்க?
இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்கு.
ஒரு வாரத்துக்கு இருப்பீங்க. வியாபாரமெல்லாம் பரவாயில்லைங்களா நேற்று?
சுமாராக இருக்குங்கண்ணா. நாளைக்கு தான் கூட்டம் வரும், மாடு வரும்.
ஓகே ஓகேங்கண்ணா. நம்மகிட்ட என்னென்ன கிடைக்குதுங்கண்ணா மாடு சம்மந்தமான விஷயங்கள்?
விவசாய பொருள், மாடு கட்டுறது, கன்றுக்குட்டி எல்லாத்துக்கும் இருக்குது.
ஓகே, சரி சரிங்க.
மாட்டு கன்றுக்குட்டி, குதிரைக்கு, நாய் செயின், நாய்கிட்ட அப்படி கைத்து அப்படி போட்டுருங்க.
ஓகேங்கண்ணா. நீங்கள் இங்கே வந்ததுலேருந்து ஏதாச்சும் குதிரைகள்லாம் வந்து பார்த்தீங்களா?
குதிரையெல்லாம் இல்லைங்க.
இன்னும் வரலீங்க.
குதிரை குதிரை இங்கே அதிகமாக வராதுங்க.
ம்,
நாட்டு மாட்டு காங்கேயங்காலை, காராம்பஸ் அந்த மாதிரி நாட்டு மாட்டோட ஐட்டம் வந்து நல்லா
ஓகே, நல்லா. நீங்கள் எந்த எங்கேருந்துங்கண்ணா வரீங்க?
மூலனூர்.
மூலனூர். வேறு எங்கேங்கண்ணா கடை போடுவீங்க நீங்கள்?
அடுத்து அத்திக்கொம்பு, தொப்பம்பட்டி.
அத்திக்கொம்பு, தொப்பம்பட்டி. அங்கெல்லாம் வாரம் வாரம் இந்த மாதிரி போடுவீங்களா?
இல்லை இல்லை, ஆனி மாதம் அத்திக்கொம்பு திருவிழா, ஆடி பதினெட்டு தொப்பம்பட்டி திருவிழா.
அங்கே நார்மலாக? ஓ, திருவிழாவுக்கு மட்டும்தான் கடை
எங்களுக்கு ரெகுலர் கடை மூலனூரில் இருக்குங்க.
மூலனூரில்.
டிவியில் வருங்களா?
யூடியூப்பில் வருங்கக்கா. ம், இல்லைங்கண்ணா, யூடியூப்பில். ம், இங்கே இருக்கிறதெல்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கயிறுகள், மாடுகளுக்கு தேவையான எல்லாமே தான் இருக்கும். அதனால் அதை பற்றி பெருசாக உங்களுக்கு விவரம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நம்ம சும்மா அப்படியே வீடியோவில் காட்டியிருக்கோம் என்னென்ன இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மணி சரியாக எத்தனைன்னு தெரில, ஃபோன் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் நாங்கள் ஒரு நாலு மணிக்கு மேலே கிளம்பி இங்கே வந்தோம். இப்போது அஞ்சு மணிக்கு பக்கத்தில் இருக்கோம்.
ஆ என்ன வரல வரல.
நிறைய சாட்டை எல்லாமே இருக்குது. நிறைய பேர் சாட்டை வாங்குறதுக்குன்னே தனியாக வர்றாங்க. பரவாயில்ல. இப்போ கூட நாங்கள் பார்க்கும்போது ஒரு ரெண்டு பேர் வந்து சாட்டை வாங்கிட்டு போனாங்க.
என்னென்ன பேசிட்டு போறீங்க?
அக்கா யூடியூப்பில் போடுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம்
அல்ல என்ன பணத்துக்கு எல்லாம் பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்கிறாங்க, அதுக்கு தான் எடுக்கிறீங்க என்ன பார்க்குறேன்.
அக்கா? ஒரு சில நியூஸ் சேனல்லாம் வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ
நாங்கள் எடுத்து சும்மா யூடியூப்பில் அப்லோடு பண்ணுறது தான்.
இல்லை இல்லை, இப்போ அங்கேயே எடுப்பாங்க, சேனலில் போகிறதுக்கு தான் சொல்லி எடுப்பாங்க.
சரி சரி சரி. எங்கேங்க, எந்த ஊருங்க?
அஞ்சு புண்ணாசங்கையில் ஆடு ஆ புண்ணாசங்கையில் எடுப்பாங்க, இங்கேருந்து நிறைய பேர் வருவாங்க.
அந்தியூர். Okay okay. அங்கே நாங்கள் அங்கேயே வந்து எடுத்தோம் நாங்கள். ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அதனால தான் கேட்டேன். அப்போ ஐயன்மா செல்லில் எடுத்தாங்க, நீங்கள் இப்படி எடுங்க எடுத்து சந்தா மாட்டாட்டே. சரி சரி எடுத்துட்டு போங்க.
இது கேமரா தானுங்க.
ஹலோ,
சரி என்ன எடுத்துட்டு.
என்ன சேனல் வரும்?
நான் இலா ஃபோட்டோகிராஃபிங்க.
அட சொல்கிறானே,
யூடியூப் சேனலுங்களா?
ஆமாங்கண்ணா, இதான் இலா, இஎல்ஏ.
அது திங்கக்கிழமை தான். என்ன ஏன்னு கேட்டேன்.
ஆ okay sir. லைவுங்களா எப்படி
இல்லைங்கண்ணா, லைவில் நம்ம ஆமாம் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எடிட் பண்ணி போடுறது தாங்க.
போஸ்ட் பண்ணுறது சார்? சரி சரி சரி.
நம்ம கடை போட்டிருக்குதாங்கண்ணா, கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லை, நம்ம நம்ம மாடு வாங்க வந்துருக்கோம்.
வாங்க வந்திருக்கீங்க. எங்கேருந்துங்கண்ணா வரீங்க?
திருச்சி தான்.
திருச்சிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னங்கண்ணா மாடு எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க?
காளை தானே, ஜல்லிக்கட்டு காளை.
வாங்க. ஓ, காளை வாங்குறதுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம், ஜல்லிக்கட்டு காளை வாங்க வந்திருக்கோம்.
சரி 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 சரிங்கண்ணா. வண்டி இங்கே நிற்கிது, அப்படியே எடுத்துகிட்டு வரோம்.
ஆ ஓகே. ஆ சரி. ஆ ஓகே, நன்றி நன்றி.
ஓகே.
இதானண்ணா நான் இளங்கோ.
ஆ ஆமாங்கண்ணா, இதுதான்.
சரி.
ஓகே ஓகே, கடையெல்லாம் பார்த்துட்டோம். அப்படியே நம்ம இனி போயிட்டு மாட்டு சந்தைக்குள்ளே போயிட்டு மாடுகளை எல்லாம் அப்படியே பார்க்கலாம். நம்ம மாட்டு சந்தைக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்க, இங்கே எத்தனை மாடுகள் இருக்குது அப்படின்ட்டு. ம் இவர் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு வர்றாரு. உங்கள் ஃபார்மில் இருக்கார். ஞாயிற்றுக்கிழமை Palayakottai நாட்டு மாட்டு சந்தைக்கு வர்றவர். அவரோட ஃபார்ம் தான் அங்கே இருக்குது. யாருங்க இது எல்லாமே காளை மாடுகள். அது பசுமாடா, அதுவும் காளையாட்டு தான் இருக்குது. எல்லாமே நல்லா ஜெய ஜியாண்டு அந்த லெவல் இருக்கு. பெரிய மாடுகளாக இருக்கிறது.
மாடு பாருங்க எப்படி போயிட்டுருக்குன்ட்டு, சும்மா ஜம்முன்னு போகுது, குதி ஓட்டுக்கிட்டு போகுது. சூப்பராக இருக்குங்க மலை மாடு. இங்கே இருக்கல இந்த ரெண்டு மாடுகளை காட்டல. இது ஒரு ஃபார்ம், அப்படி இது ஒரு ஃபார்ம். இது ஜெய் ஃபார்ம்ஸு. இவரும் பழையவட்டை மாட்டு சந்தைக்கு மாடு வந்துட்டு வர்றவர் தான். இங்கே நிறைய கன்றுகள் கொண்டு வந்திருக்காங்க. காளைகள் தான் அதிகமாக இருக்குது. அங்கே பழையகோட்டை நாட்டு மாட்டு சந்தையில் கூட பார்த்திங்கன்னா அதிகமாக பால் மாடுகள் தான் இருக்கும். இங்கே முழுக்க முழுக்க அதிக அளவில் காளைகள் தெரியுது. இங்கே மாடுகள் எல்லாமே தரமான மாடுகளாக இருக்குது. எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட ஒரே ஏஜ் இருக்கக்கூடிய மாடுகள். மாடு வேலை பேசிகிட்டு இருக்காங்க.
பேப்பரில் போடுறதுங்க, வீடியோ போடுறது.
ஆ வீடியோங்கண்ணா. ஆமாம், மாடு நம்ம கொண்டு வந்துருக்குதுங்களா?
ஆ, நாங்கள் கொண்டு வந்துருக்கோங்க.
அந்த பக்கம் இருக்குங்களா?
இந்த வேனுக்கு முன்னாடி
சரி சரி சரிங்க. என்னென்ன மாடுண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் போடுற நாட்டு மாடுங்க.
நாட்டு மாடு.
கா கா நாங்கள் திருப்பூர் பக்கத்தில் குழிபறை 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 விஎஸ்டி ஸ்கூலு.
எங்கேருந்து வரீங்கண்ணா? கூலி கூலி கூலிப்பாளையம். ஆமாம், okay okay okay. Phone number இருந்தால் சொல்லிட்டு போங்க.
ஆனால் தொண்ணூற்றேழுங்க ஐம்பதுங்க எட்நூற்றி இருபத்தி மூணு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு.
தொண்ணூற்றி ஏழுங்க ஐம்பது எட்நூற்றி இருபத்தி மூணு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு.
ஆமாங்க, விஎஸ்டி ஸ்கூல் இருக்குங்க, விஎஸ்டியா அது இருக்குது.
ஓகேங்கண்ணா. ஆமாங்க, ஓகேங்கண்ணா. ஓகே, kannapuram வந்தோம்னா இங்கே உங்கள் நம்பர் காண்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம்.
ஆ பண்ணுங்க, நாங்கள் வருஷம் கொடுவோம்.
எத்தனை மாடுகள்ண்ணா வச்சுருக்கீங்க?
நாங்கள் மொத்தம் பத்து பேர் வந்துருக்கோம்.
பத்து பேர் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க, விற்றுட்டு வாங்கி போவோம்.
எப்படி இருந்தாலும் மாடு வாங்கிக்கலாம். ஓகே, சரிங்கண்ணா. இந்த மாதிரி மாடுகள்லாம் கொண்டு வந்துட்டு மாடுகளை விட்டுட்டு இப்படி சுற்றிட்டு இருப்பாங்க.
அவங்களுடைய நம்பர்லாம் நம்ம அப்படியே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அப்படின்னா மாடுகள் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்க எத்தனை மாடுகள். நான் இன்றைக்கி மாடுகள் இவ்வளோலாம் வந்திருக்குன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா சரியான அளவில் மாடுகள்லாம் வந்திருக்கு. பரவாயில்ல. திருப்பூர்லேருந்து மாடு கொண்டு வந்திருக்காங்க. மாடு இங்கே பக்கத்தில் இருக்கிற நிறைய பேர் ஃபார்ம்ஸில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாடு யாருது? சரி சரி, இப்போ அங்கே இருக்காங்களா? காளை மாடு சும்மா ஜம்முன்னு இருக்குதுங்க பார்க்குறக்க. பாகுபலி படத்தில் வர்ற காளை மாதிரி இருக்கு. மாடு வாங்கிக்கிட்டு வர்றாங்க.
அந்த கம்பியில வந்துருமா?
மாடு வாங்கிட்டு போயிட்டு kannapuram மாரியம்மன் கோவிலில் வச்சு சாமி கும்பிட்டு பூசை போட்டு கொண்டு போவாங்க. அதுக்கு தான் இப்போ பிடிச்சிட்டு போகிறாங்க. இந்த டைம் நம்ம அங்கே இருந்திருந்தோம்னா கரெக்டாக வந்துருப்போம். ஓஹோ ஓ ரிலாக்ஸ். ஆமாம், ஸ்டிக் மாதிரி வச்சுட்டு வீடியோ எடுக்கிறனால மாடு பயப்படுது. இந்த கண்ணுக்குட்டியில் சீரு மாமா மேலே இருக்கிற கேமராவில் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா
நல்லா பாருங்கள் எத்தனை வந்திருக்குன்ட்டு.
இது பீட்டி எடுங்க.
இல்லைண்ணா, இலா ஃபோட்டோகிராஃபி.
நிலா போட்டோகிராஃப்.
ஆமாம், மக்கள் ஜங்ஷன், அது ஒரு யூடியூப் சேனல் இருக்குது.
இது ஜல்லிக்கட்டு மான்.
இதா பயங்கரமாக இருக்குல்ல? கொம்பெல்லாம் இப்போ இது பண்ணி வச்சுக்கோங்களா.
ம்
ஜல்லிக்கட்டுக்கு போகும்போது தேட்டி விட்டுக்குவாங்க.
ம் மலாவாடிக்கும் எப்படி பார்க்கணும் அது?
ஆ சபரி சைலேஜ், இயற்கையான சத்தான கால்நடை தீவனம். அவர் அரசனார் போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வரணும்.
அந்த பாருங்க, அதெல்லாம் அந்த மாடு.
அந்த மாட்டை போய் எடுத்துகிட்டு வரணும்டா, நல்லாயிருக்கு.
இந்த கருப்பா இதுனா லோடு இழுக்கத்தாங்க, மண் லோடு இழுக்க.
ஆ புரியல.
அந்த அந்த மாடு இதெல்லாம் மண் லோடு இழுப்பாங்கல்ல டயர் வண்டி, அதுக்கு தாங்க.
ஆ ஆமாம். ஓ செம்மையாக இருக்குல்ல.
ஆ
அப்பா செம்மையாக சிறுதுடா, பார்க்குறக்கே ஜம்முன்னு இருக்குது.
திம்மலை பாருங்கண்ணா, நல்லா இருக்கும்.
மாடு சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாடு பயங்கரமாக இருக்குது.
பாருங்க, போஸ் கொடுக்குறது பாருங்க.
இந்த ஒயிட்டு ரெண்டுமே சூப்பராக இருக்குது.
நீ இருக்கு, நீங்கள் அந்த அங்கிட்டு போனீங்கன்னா நீங்களே மறந்துடுவீங்க.
ஆ
அது ஒரு இது மாடு இருக்கும். ஏ ஆமாம், அப்படியே இருங்க.
இதெல்லாம் யார்? அங்கேயே ஒரு மாடு பறிச்சிட்டு எப்படி?
ஆ நீங்கள் இப்படி போய் அப்படி போகலாம்ண்ணே, இப்படி போங்க அப்படி போங்க போங்க.
ஆ
மாடு மட்டும்
வழியே இல்லை அந்த பக்கம், எல்லாம் அடைச்சிட்டாங்க.
இதான். அது வண்டி உள்ளே போயிருந்து அடைச்சிட்டாங்க.
ம் அதான் அதான்
எல்லாம் நம்ம தானே பார்ப்பாங்க.
கேமரா கொண்டு போனால் பார்க்கத்தான் செய்வாங்க.
அங்கே ஆள் இருக்கு.
நம்ம இப்போ தம்பியோட ஃபார்முக்கு தான் போயிட்டுருக்கோம், வாங்கின மாடுகளை பார்ப்பதற்கு.
பசு மாடு இந்த அங்கே இருக்கு பாருங்க.
எங்கே இருக்குல்ல? அங்கே இருக்கா?
ஆ எனக்கெல்லாம் அங்கே ஒரு மாடு இருந்துச்சு.
பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே வருங்க ரெண்டு மாடு. இல்லை வாங்கின மாட்டையெல்லாம் எல்லாருமே இங்கே கொண்டு வந்துடுவாங்களா எப்படி?
ஆஹா, இது வந்து கொண்டு வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்து இறக்கிறாங்க.
ஓ ஓ இங்கே ஒரு மாடு சூப்பராக இருக்குது.
ஜூம் பண்ணிடுங்க. வருஷம் வருஷம் வந்துடுங்களாண்ணா.
ம் போன வருஷம் தான். வீடியோ சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம வீடியோ முன்னாடியே வரும்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு kannapuram mattu santhaiன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரும்.
இதாம்மா
இதுவா?
அந்த இருக்கு பாருங்க, அந்த ஆட்டோக்கு அந்த சைடு எல்லாமே இருக்கு.
ஆமாம். ம் இதெல்லாம் சரவணன் அவங்களுடைய மாடு.
இது அந்த அங்கே இருக்கு.
அங்கே இருக்குது. ஓ அந்த பக்கம் ஓ முருகாவுக்கு பக்கத்தில்.
ஆ ஆ அதான் எல்லாம் பசு மாடு தான்.
ம் எல்லாம் கண்ணுக்குட்டியாக வாங்கிக்கிறது.
ஆஹா, அது பெருசாக்கி இந்த அளவில் கொண்டு வந்து
அடுத்த வருஷம் நல்லா மெருகேற்றி கொண்டு வந்துடுவீங்க. இந்த அளவுக்கு கொண்டு வந்துடுவீங்களா?
ம்
இல்லை எந்த வருஷம் கொண்டு வந்து நல்லா பெரிய மாடுகளாக இருக்குது.
ஆ அதான் இது வந்து விற்கக்கூடிய அந்த அந்த ஜல்லிக்கட்டே அங்கே அந்த அந்த பெரிய காளை, அந்த காளை காளை அந்த அங்கே காளை நிறைய காளை அந்த இதை எடுத்துகிட்டு அப்படியே பேட்டி எடுத்துட்டு அப்படி கூட்டி போயிடுங்க.
ஆ அங்கே ஒரு மாடு, அங்கே ஒரு மாடு வரும். எப்படி இருக்குன்னு. இது காளையா மாடா? காளை. ஆ அப்படியே போயிடலாமா?
ஆ இந்த இருக்கு அந்த காளை.
இல்லை, நம்ம கணக்கு
நம்மளுக்கு இங்கே ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குதுங்க. அங்கேயெல்லாம் போனோம்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே எல்லாருமே கூப்பிட்டு பேட்டி கொடுக்குற அப்படிங்கிறாங்க.
இதான் நம்ம கண்டு. இந்த ரெண்டு தவிர மிச்சம் எல்லாம் நம்ம கண்டு தானே.
நம்மளுக்கு தான் கேள்வி கேட்குறது என்ன அந்த முடிச்சிட்ருக்கோம்.
இந்த அந்த கண்டு பூரா நம்ம கண்டு.
ம் ஓகேம்மா. இது எல்லாம் சரவணனுடைய மாடுகள் எல்லாம் கன்று.
அவங்க தான் வாங்கி.
இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு வாங்குனீங்க?
இதெல்லாம் பதினஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபா.
பதினாறு. அஞ்சு. இதில் அஞ்சு பொட்டக்கன்று இருக்குண்ணா.
இதெல்லாம் இந்த வருஷம் வாங்கியிருக்காங்க. ஆ பொட்டக்கன்று அஞ்சு.
அஞ்சு பொட்டக்கன்று இருக்குண்ணா. ஆமாம்,
ஓகே. அது என்னன்னு சொல்லுவீங்க?
பொட்டக்கன்று.
வேறு என்னமோ சொல்லுவீங்கள்ல. பசுமாடா?
ஆ, பஸ்
பசுமாடு. நான் சொல்லுவது பசுமாடுன்னு.
நாங்கள் பொட்டக்கன்றுன்னு சொல்லுவோம், பஸ் மாடுன்னு சொல்லுவோம்.
Okay okay okay.
அப்படியே அந்த
காளை மாட்டை என்னன்னு சொல்லுவீங்க? கெடாரி.
ஆஹா, கெடாரி.
ஆ ஆ ஆ ஆ
இதை கெடாரின்னு சொல்லுவோம், பசு மாடுன்னு சொல்லுவோம், நாட்டு மாடுன்னு சொல்லுவோம். இது வந்து இன்னொன்று சொல்லுவோம்ல,
ஓகே ஓகே ஓகே.
அது வந்து ஜல்லிக்கு காளை.
ம் இங்கே பாருங்க, சாணியெல்லாம் எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தா எல்லாத்துக்கும் தீவனம் போடுறாங்க. நானும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கேன். எல்லா கட்டுத்தரையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தீவனம் போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க எப்படி ஸ்டே பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. வைக்க பில்லெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே சரவணன், பாய். இவங்கெல்லாம் காங்கேயம்.
பாய்.
அண்ணா வண்டி என்ன வண்டி வச்சுருக்கீங்க?
அண்ணா தோஸ்துங்கண்ணா.
தோஸ்து. எந்த இடத்துல ஸ்டாண்டு?
அண்ணா கரூர் ரோடு அண்ணா நகருங்க.
ம் கரூரோட அண்ணா நகரில் வச்சுருக்கீங்க.
அண்ணா நகர்
உங்களது என்ன வண்டிங்க?
தோஸ்த் ஒரே
தோஸ்த். ரெண்டு பேரும் ஒரே வண்டி வச்சு. ஓகே ஓகே ஓகே. வாடகையெல்லாம் எப்படி பரவாயில்லையே, பார்த்து வாங்கிக்கிங்களா?
பரவாயில்லைங்கண்ணா, அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
ஓகேங்க. தோஸ்து தோஸ்து ஒரு வேளை உங்களுக்கு காங்கேயத்தில் வேணும் அப்படின்னம்னா நீங்கள் ஃபோன் நம்பர்
நான் nine eight four ஒரு நிமிஷங்கண்ணா.
nine eight four
Double nine four two double one eight five nine three.
ஆ okay, இந்த நம்பருக்கு contact பண்ணிக்கோங்க.
Nine eight four two eight six five seven three four.
ah seven three four. Okay okay guys, உங்களுக்கு ஒரு வேளை வந்துட்டு ஆட்டோ வாடகைக்கு தேவை தோஸ்த் அப்படின்னா கரூர் ரோட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் அல்லது வேறு எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு காங்கேயத்தில் இருந்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.